Hi hello guys, welcome back to another video. லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சாதிக்கணும், ஏதோ ஒரு இலக்கை வந்து அடையணும் அப்படிங்கிற ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள், நான், எதுவுமே இல்லாதவனுக்கும் சரி, எல்லாமே இருக்கிறவனுக்கும் சரி, ஏதோ ஒரு கோலை வந்து செட் பண்ணிட்டு ஓடிட்டே இருப்போம் இல்லைங்களா? அது வந்து ஒரு பேசிக்கான ஹியூமன் நேச்சர், அது எல்லாருக்குமே இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு செய்யுது, அதை வந்து நம்ம பெருசாக கண்டுக்கிறதே கிடையாது. கோல் செட்டிங் அப்படிங்கிறது ஒரு கரெக்டான விஷயம்தான், அதில் எந்த ஒரு தப்பும் நான் சொல்ல மாட்டேன். பட் வெறும் கோல் செட்டிங் அப்படிங்கிறது நான் இதை அடையணும் அப்படிங்கிறத மட்டுமே இல்லாமல் அதை எப்படி அடைய போகிறோம், அதுக்கு ஒரு சிஸ்டம் எப்படி நம்ம ஃபார்ம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டிப்பாக கவனிச்சே ஆகணும். பட் நிறைய பேர் வந்து ஒரு சிஸ்டம் ஃபார்மேஷனில் வந்து கவனம் செலுத்துறதே கிடையாது. ஜஸ்ட் நான் ஒரு 10 கிலோ எடையை குறைக்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே தான் நம்ம கோல் செட் பண்ணுறோமே தவிர அந்த ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு என்னென்ன மாதிரியான ஸ்டெப்ஸை நான் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் வந்து ஒரு மாதத்தில் ஒரு 5 கிலோ குறைக்கணும் அப்படின்னு ஒரு கோல் செட் பண்ணுறேன்னா ஜஸ்ட் அந்த கோல் செட்டிங்னால மட்டுமே அந்த 5 கிலோ அப்படிங்கிறது குறைஞ்சிராது. ஸோ நீங்கள் வெயிட் ரிடியூஸ் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு ஒழுங்காக ப்ராப்பராக என்னென்ன மேட்டர் அதில் இருக்குது, வெயிட்டு ரிடியூஸ் பண்ணுறதுக்கு பின்னாடி என்னென்ன சயின்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ வந்து உங்களோட இப்போ நார்மலாக நீங்கள் சாப்பிட்ற கேலரிஸ்லேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களோட வெயிட் அப்படிங்கிறது ரிடியூஸ் ஆகும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட் நீங்கள் ஒழுங்காக ஒர்க் அவுட் பண்ணணும், கரெக்டான ஃபுட்டை வந்து இன்டேக் பண்ணணும், முறையாக ப்ரோட்டீன்ஸ் எடுக்கணும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அந்த 5 கிலோ குறைக்கணும் அப்படிங்கிற கோலை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண முடியுமே தவிர ஜஸ்ட் நீங்கள் நான் குறைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா மட்டுமே வந்து 5 கிலோ வந்து குறைச்சிட முடியாது. ஸோ இங்கே தான் வந்து அந்த சிஸ்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் கோல் செட்டிங் அப்படிங்கிறது ஓகே தான், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. பட் அதை தாண்டி இதை நான் எப்படி பண்ணி முடிக்க போகிறேன் அப்படிங்கிறதுல வந்து அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி சிஸ்டம் செட் பண்ணுறதுனால என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த வேலையை எப்படி செய்ய போறீங்க அப்படிங்கிற ஒரு கிளியர் ஐடியா உங்களுக்குள்ள வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்துருச்சுனாலே இது ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை நான் பண்ண போகிறேன், இந்த விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்த விஷயத்தை பண்ண போகிறேன், இதுக்கு அடுத்ததாக இதை பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு கிளியரான ரோட் மேப் இருந்துச்சுனாலே அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஈஸியாக பண்ணிகிட்டே போயிடலாம். ஸோ காலையில் எந்திரிச்சு இதை நான் பண்ண போகிறேன், நெக்ஸ்ட் வந்து ஆஃபீஸ் போக போகிறேன், நெக்ஸ்ட் வந்து இந்த வேலையை செய்ய போகிறேன், 5:30 மணிக்கு வந்து நான் என்னோட other side other passive income ஸ்ட்ரீம்ஸில் வந்து ஒர்க் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த கோலை அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய கஷ்டமாக தெரியாது. ஏன்னா உங்களுக்கு இதை தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ வந்து உங்களுக்கு எல்லாமே ஈஸியாகவே இருந்துட்டு இருக்கும். அண்ட் அதே சமயம் நிறைய பேருக்கு இந்த ஒரு சிஸ்டம் நான் எப்படி செட் பண்ணுறது, அதாவது நீ ஓகே உனக்கு தெரிஞ்சிருச்சு, நீ சொல்லிட்ட இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உனக்கு இருக்குது, அதனால நீ சிஸ்டம் வந்து தனித்தனியாக பிரிச்சுட்ட, ஈஸியாக வந்து உனக்கு அது அச்சீவபிளாக இருக்குது. எங்களுக்கு அந்த ஒரு மேட்டரை பற்றி ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாமல் நாங்கள் எப்படி வந்து அதை சிஸ்டமாக பிரிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுக்கு தான் நீங்கள் நிறைய வந்து ட்ரையல் அண்ட் எரர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ நான் வந்து என்னோட லைஃப் எடுத்துட்டோம்னா எனக்கு வந்து இந்த யூடியூப் ஜேர்னி அப்படிங்கிறது 2019 ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நான் இந்த சைடே, இந்த ஜான்ராவே கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா என்னோட பேக்ரவுண்ட் ஃபுல்லாகவே இன்ஜினியரிங் பேக்ரவுண்ட். என்னோட லைஃப்பில் இந்த மாதிரியான ஒரு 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 டர்னிங் பாயிண்ட் வரும் அப்படிலாம் நான் திங்க் பண்ணதே கிடையாது. பட் ஒரு சின்ன ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் தான் எனக்குள்ளே இருந்துச்சு. ஸோ அங்கே ஸ்டார்ட் பண்ண ஒரு ஜேர்னி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய விஷயங்களை வந்து பிரேக் டவுன் பண்ணி நிறைய லேர்ன் பண்ணிட்டேன். எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து புதுசாக ட்ரை பண்ணேன் நான். முக்கால்வாசி வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எதுலேருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா யூடியூப் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான்லாம் வந்து என்னோட லைஃப்பில் ஒரு வெப்சைட்டை நான் பில்ட் பண்ணணும்னு நினச்சதே கிடையாது. பட் நான் யூடியூப் மூலமாக கற்றுக்கிட்டு வெப்சைட் வந்து சொந்தமாக நான் வந்து பில்ட் பண்ணி என்னோட வெப்சைட் இப்போ வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் யூடியூப்ல நிறைய டவுட்ஸ் இருக்கிறது எல்லாமே வந்து யூடியூப்பை பார்த்தே தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் ரைட்டிங் பிளாட்ஃபார்முக்குள்ளே வந்தீங்கன்னா ரைட்டிங்குள்ளேயும் போய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு மோசமாக இருக்கும் என்னோட ரைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா. ஏதோ நிறைய சண்டெல்லாம் போட்டிருக்கேன் ரைட்டிங் மூலமாகவே. கோரா பிளாட்ஃபார்மில் வந்து நிறைய பேர் வந்து ரைட் பண்ணுவாங்க, நிறைய பேர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த பிளாட்ஃபார்மில் வந்து நாங்கள் ரைட் பண்ணுறது, அங்கே கமெண்ட் பண்ணுறது, ஒரு 2 வருஷத்துக்கிட்ட ஃபுல்லாக கோராவிலேயே வந்து என்னோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அது அந்த மாதிரியான ரிஸ்க்லாம் நீங்கள் எடுக்க முடியாது. நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் இருக்குமான்னு தெரியல, பட் எனக்கு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சில ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி பண்ணி தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்கில்ஸ்லாம் ஆட் ஆன் ஆகி ஆட் ஆன் ஆகி இப்போ ஒரு 10 புதிய விஷயம் ட்ரை பண்ணுறோம்னா அதில் ஒரு 6 7 8 எல்லாமே ஊற்றிக்கிச்சுன்னா கூட 3 வந்து ஒர்க் அவுட் ஆகுது இல்லையா? பட் எனக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆச்சு. எனக்கு அதுக்கான டைம் இருந்துச்சு, அதுக்கான சப்போர்ட் இருந்துச்சு. சப்போர்ட் இல்லைனாலும் நான் வந்து ஃபோர்ஸ் பண்ணி அதெல்லாம் கிடையாது, நான் இப்படி தான் பண்ணுவேன், இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நான் ஃபோர்ஸ் பண்ணி ஒரு சில விஷயங்களை பண்ணதுனால இப்போ ஓகே, எனக்கு ஒரு சில டைமென்ஷன்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. ஓகே, இதை பிடிச்சிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம். அதில் வந்து ஒரு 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 கிளாரிட்டி தெரியுது, இது வந்து ஃபியூச்சரில் இந்த மாதிரி நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு இல்லையா? ஸோ அது தெரியறதுனால இப்போதைக்கு என்னோட லைஃப் இல்லைனா இப்போதைக்கு என்னோட பொழப்பு வந்து ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் நிறைய ட்ரையல் அண்ட் எரர் பண்ணிங்கனாலே வந்து இந்த சிஸ்டம் எப்படி வந்து நம்ம ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் என்னோட ரைட்டிங் கெரியரில் ஒரு சிஸ்டமை ஃபாலோ பண்ணுறேன்னா அது வந்து ஸ்டார்டிங்கில் இப்போ ப்ராப்பராக ரைட்டிங் அப்படிங்கிறதுல வந்து ஒரு 2 இயர்ஸ் கிட்ட நான் இருந்துட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஸோ ஸ்டார்டிங்கில் எழுதின என்னோட ரைட்டிங்க்கும் இப்போ நான் பண்ணுற என்னோட ரைட்டிங் ஒர்க்குக்குமே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியாது, எப்படி எழுதணும் அப்படின்னு தெரியாது. குவாரா பிளாட்ஃபார்மில் எழுதுறது நமக்கு ரியல் லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள்லாம் இதை பண்ண அதை பண்ண அப்படின்னு எழுதிடலாம். பட் ஒரு ப்ராப்பராக ஒரு நியூஸ் சேனலில் நீங்கள் ரைட் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு ஃபார்மட் இருக்கும், அந்த இடத்துல ஒரு சில க்ரைட்டீரியாஸ் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்குன்ட்டு ஒரு நார்ம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ரைட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஓகேவா? ஸோ அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு சில சிஸ்டம் வந்து நானே வந்து எனக்கு வகுத்துக்கிட்டேன். ஓகே, இந்த கண்டென்ட்டா, இந்த கண்டென்ட்டுக்கான ரிசர்ச் மெட்டீரியல்ஸ், ரிசர்ச் பேப்பர்ஸ் எங்கே இருக்கும், இதுக்கான ஐடியாஸ்லாம் எங்கே கிடைக்கும், நான் இந்த மாதிரியான ஹெல்த் ரிலேட்டட் கண்டென்ட் எழுத போகிறோன்னா அந்த டாபிக்லாம் நான் எங்கேருந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் கூகுளில் வந்து சர்ச் பண்ணுறது தான். ஓகே, ஹெல்த் ரிலேட்டட் கண்டென்ட்டாக இந்த வெப்சைட்டுக்கு போனோம்னா ஹெல்த் ரிலேட்டடாக நிறைய கண்டென்ட்ஸ் இருக்கும். அங்கேருந்து அதை நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வேறு மாதிரி ரீக்ரியேட் பண்ணி அதை நம்ம வந்து ரைட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைச்சிச்சு எனக்கு. நெக்ஸ்ட் இந்த ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போனால் எனக்கு மோட்டிவேஷனல் கண்டென்ட்ஸ் நிறைய கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த அந்த வெப்சைட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் எழுதி வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரு சிஸ்டமாக ஃபார்ம் பண்ணேன். ஃபர்ஸ்ட் இந்த வெப்சைட்டுக்கு போகிறோம், இந்த கண்டென்ட் இங்கிருந்து எடுக்கிறோம். நெக்ஸ்ட் இந்த வெப்சைட்டுக்கு போகிறோம், இந்த கண்டென்ட் இங்கிருந்து எடுக்கிறோம். நெக்ஸ்ட் வேறு ஏதாச்சும் தேவைன்னா ChatGPT இருக்குது, அங்கே போய் ரிசர்ச் பண்ணுறோம், அங்கே போய் சர்ச் பண்ணிக்கிறோம். அப்படின்லாம் இன்னும் எக்கச்சக்கமான AI tools இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி எங்கே நீங்கள் போனீங்கனாலும் கஷ்டமான விஷயம் எல்லாமே வந்து எனக்கு ஈஸி ஆயிடுச்சு, நான் ஒரு சிஸ்டம் வந்து எனக்கு ஃப்ரேம் பண்ணிக்கிட்டதுனால. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எடுத்த உடனே வந்து ஒரு சிஸ்டமை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்கள் நிறைய வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். அதில் எது ஒர்க் அவுட் ஆகுது, எது ஒர்க் அவுட் ஆகலை அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணணும். ஒர்க் அவுட் ஆகிற விஷயங்களை வந்து உங்களோட சிஸ்டமில் வச்சுக்கிட்டு, ஓகே இனிமேல் இந்த ஒரு மேட்டருக்கு நான் இதை தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த சிஸ்டமை நீங்கள் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ளோவாக வந்துடும், ஈஸியாக வந்துடும். நான் டெய்லி கண்டென்ட் ரிசர்ச் பண்ணி எழுதுறதுக்கு வந்து எனக்கு இந்த ஒரு ஐடியா வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துகிட்ருக்கு. ஸ்டார்டிங்லலாம் ஒரு நாளைக்கு ஒரு 2 ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் ரைட் பண்ணுவேன் நான் நார்மலாக எழுதும்போது. பட் இந்த சிஸ்டமை நான் ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு எங்கெங்கே இருந்து எல்லாத்தையுமே எடுக்கணும் அப்படின்றது தெரியுன்றதுனால ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 ஆர்டிகல்ஸ் வந்து நான் இப்போதைக்கு வந்து ரைட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அது எனக்கு ஈஸியாகவும் இருந்துட்டு இருக்கு இப்போ நான் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால தான் சொல்கிறேன், சிஸ்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்களும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை குட்டி குட்டியாக பிரேக் டவுன் பண்ணிக்கிட்டு அதை ஒரு சிஸ்டமாக ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கும், எக்கச்சக்கமான ஆசைகள் இருக்கும். ஒரு வீடு கட்டணுன்றது இருக்கும், நிறைய பேருக்கு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி பேசணும் அப்படின்றது ஆசையாக இருக்கும். ஸோ அதை நான் எப்படி வந்து அச்சீவ் பண்ண போகிறேன், அதை ஒரு குட்டி குட்டி மேட்டராக பிரித்து எப்படி நான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா, ஒரு சிஸ்டம் ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. முதல்ல சின்னதுலேருந்து ஆரம்பிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எடுத்த உடனே திடுதிப்புன்னு நீங்கள் பெரிய ஆள் ஆயிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வைங்க, ஒரு ஒரு புஷ்அப்ஸ் எடுங்க, ஒரு பேஜ் படிங்க ஒரு நாளைக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணீங்கன்னா அது ஒரு பெட்டரான வேல்யூ தானே. ஓகேவா? ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணும்போது அது ஒரு ஆட் ஆன் ஆகிட்டே போய் அது ஒரு மிகப்பெரிய விஷயமா மாறும் உங்களோட லைஃப்பில். எனக்கு வந்து நடந்திருக்கு. இப்போ ஒரு 5 வருஷத்துல, 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த என்னோட தாட் ப்ராசஸ், என்னோட ஐடியாஸ், என்னோட மைண்ட் செட் எல்லாமே இப்போ மாறி இருக்கு. அதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கண்டினியூஸாக வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தேன். சும்மாலாம் தண்டமாலாம் எதுவுமே பண்ணாமலாம் கிடையாது. எனக்கு வந்து ஆதாயம் கிடைக்குதோ கிடைக்கலையோ, எனக்கு பணம் வருதோ வரலையோ, சம்திங் ரிலேட்டடாக எனக்கு பிடிச்ச விஷயங்கள்ல இந்த கண்டென்ட், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அந்த ஃபீல்டில் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நிறைய ரெஸ்யூம் வந்து நிறைய பேருக்கு அனுப்புறதா இருக்கட்டும், என்னோட ஆர்டிகல்ஸ், என்னோட கண்டென்ட் ஐடியாஸை வந்து ஃப்ரீயாகவே நிறைய பேருக்கு சென்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்கேன். நான் மேக்ஸிமம் நிறைய ரிப்ளேஸ் வராது. பட் இருந்தாலும் நம்மளோட இன்புட்டை நம்ம கொடுத்துட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களோட இன்புட்டை அயராமல் கொடுத்துட்டே இருக்கீங்களோ, அது ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு மூலமாக இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்லாம் சொல்லுவாங்க பாருங்க, பட்டாம்பூச்சி சிறகடிக்கிறதுனால சைக்ளோனே ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. கேயாஸ் தியரி, பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் போய் படிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் ஏதோ ஒரு கதவை தட்டுவீங்க, ஒரு 100 கதவை தட்டுனீங்கன்னா ஏதாவது ஒரு கதவு வந்து ஓப்பன் ஆகும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இதெல்லாம் பண்ணுறதுனால எனக்கு என்ன வரப்போகுது அப்படின்லாம் எதையுமே திங்க் பண்ணாதீங்க. நீங்கள் தொடர்ச்சியாக ஏதாச்சும் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ வந்து எப்பவுமே வெறும் இலக்குகள், வெறும் கோல் செட்டிங்கை மட்டுமே நம்பிட்டு இல்லாமல் உங்களோட சிஸ்டம் மேலே வந்து நம்பிக்கை வைங்க. சிஸ்டம் அப்படிங்கிறது அந்த ஜேர்னியில் நடக்கக்கூடிய விஷயங்கள், ஓகேவா? பட் கோல் அப்படிங்கிறது நான் பணக்காரன் ஆக போகிறேன் அப்படிங்கிறது வந்து அது ஒரு ஃபைனல் டெஸ்டினேஷன். அந்த ஃபைனல் டெஸ்டினேஷனை நீங்கள் அடையிறதுக்கு இந்த சிஸ்டம் அப்படிங்கிற ஜேர்னி ரொம்ப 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 முக்கியம், ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய எக்கச்சக்கமாக பேசிட்டேன் இதில், நடுவில் வேறு வேறு டாபிக்லாம் போயிட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ ஓவராலாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள், இல்லைனா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், உங்களுக்கு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் நான் சொன்ன விஷயங்கள்லேருந்து ஏதாச்சும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.